ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு டேஸ்டியான முருங்கைக்கீரை பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை முதல்லையே அலசி வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சு எடுத்திருக்கேன். காய வச்சு எடுத்த கீரையை ஒரு வெறும் வாணலையில் போட்டு மீடியம் ஹீட்டில் வச்சு கீரை நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பவுடரை நம்ம ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கூட ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். கையில் எடுத்து நசுக்குனா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அது மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு பேன் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் தனியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு வர மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா அது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை ரெண்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கீரை, பருப்பு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் அதை ஆறுறதுக்காக விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அயன் கண்டென்ட் நிறையா இருக்கிற இந்த பவுடரை இன்றைக்கே செஞ்சு அசத்தலாமா? பாய்.